Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு வீடியோ கூட மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். ஸோ நம்ம சேனல் உறுப்பினர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் அத்தனை பேர்த்துக்கும் நம்ம சேனல் சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், சித்திரக்கனி வாழ்த்துக்கள். ஸோ இது ஒவ்வொரு வருஷமும் நம்ம சித்திரை ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டா நம்ம கொண்டாடுறோம். அது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ தமிழ்நாட்டு முழுக்க சித்திரை திருவிழாவாக கொண்டாடுறோம். ஆனால் நம்ம சேனல்ல அதுக்கு மேலே இன்னொரு படி சிறப்பாக சிறுகதை திருவிழாவாக நம்ம கொண்டாட போறோம். இந்த வருஷம் நாளைக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்னாம் தேதி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோட சித்திரை திருவிழாவோட சேர்ந்து நம்ம சிறுகதை திருவிழாவாக நம்ம சேனல்ல நம்ம கொண்டாட போறோம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்ல. அப்ப சிறுவது சிறுகதை திருவிழா அப்படிங்கிறது எப்படி நம்ம கொண்டாட போறோம் அப்படின்னா, அன்னைக்கு ஒரே நாள்ல மட்டும் செவன் இன் ஒன், ஓகேவா? அதாவது ஒரே நாள்ல ஏழு சிறு சிறுகதைகள். ஸோ முத்து முத்தான ரசகுல்லா மாதிரியான ஏழு சிறுகதைகள் நம்ம சேனல்ல அன்னைக்கு நாளைக்கு வரப்போகுது. ஸோ அதனுடைய டைம் வந்து பின்னாடி நான் சொல்றேன். இப்போ என்னென்ன விதமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய கதைகள் அந்த ஏழு சிறுகதைகளும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போறேன். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடியதை இதே ஆர்டர்ல தான் வருமாங்கிறது சொல்ல முடியாது. என்னென்ன கதை யார் எழுதுனதுன்னு சொல்றேன், ஓகேவா? யார் எழுதுனது, அந்த சிறுகதை எந்த உணர்வை வந்து வெளிப்ப வெளிப்படுத்தக்கூடியதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை நம்மளுடைய ஏக்க உணர்வை வெளிப்படுத்தக்கூடியது. அடுத்தது திரு பாலகுமாரன் அவர்கள் எழுதினது வந்து நட்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறுகதை. அடுத்தது திருமதி இந்துமதி அவர்கள் எழுதின யதார்த்தமான ஒரு சிறுகதை. அப்புறம் சுஜாதா அவர்கள் எழுதின சஸ்பென்ஸ் நிறைந்த ஒரு மர்ம கிரைம் சிறுகதை கேட்க போறோம். அடுத்து சிவசங்கர் அவர்கள் எழுதின தாய்மை உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதை. அடுத்தது வந்து ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு அந்யோன்ய உறவு, ஒரு ஆத்மார்த்தமான உணர்வை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதை. அதுக்கப்புறம் வந்து கூப்பா ராஜகோபாலன் அவர்கள் எழுதின ஆற்றாமை உணர்வு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதை. ஸோ இது மாதிரியான ஒரு ஏழு சிறுகதைகள் நாளைக்கு ஒரே நாள்ல நாம கேட்க போறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எந்த சேனலும் இது வரைக்கும் செஞ்சதில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்ல நம்ம பண்றோம். அதனால ரொம்ப கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணணும். எல்லா சிறுகதைகளும் நீங்க கேட்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க கேட்டுட்டு அது சம்பந்தப்பட்ட கருத்தை பதிவு பண்ணுங்க. ஏற்கனவே நான் வந்து இந்த வாரம் சிறுகதை வாரம் அப்படிங்கிற மாதிரி ஏழு வாரத்துக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதையா கொடுத்துருந்தோம். இப்போ ஒரே நாள்ல ஏழு கதைகள் புத்தாண்டு சிறப்பிதழை, புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு சிறப்பிக்கிறத பொறுத்து நாம சிறப்பிக்கிறதுக்காக இந்த ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ ஒரே நாள் ஏழு சிறுகதைகள் வரப்போகுது. கண்டிப்பா நீங்க கேட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்க. கமெண்ட் கண்டிப்பா சொல்லுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டிவி ப்ரோக்ராம் இருக்கும், இல்லை வெளியே கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, எல்லாம் போயிட்டு வாங்க. அந்த டைம் ஏதாவது முடிஞ்சிச்சுன்னா கூட வந்ததுக்கு அப்புறம் திரும்ப அதை நீங்க அந்த அந்த ஸ்டோரிஸ் எடுத்து நீங்க பார்க்கலாம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறதுனால ஏழு கதைகளினுடைய நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும். ஸோ எல்லாமே நீங்க ஓப்பன் பண்ணி கண்டிப்பா நீங்க வந்து கேட்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு கதையும் நல்ல கதையாக நான் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கேன். அதனால இந்த சித்திரை திருவிழாவை நாம சிறுகதை திருவிழாவாகவும் சேர்ந்து நாம கொண்டாடுவோம் அப்படிங்கறத நம்ம நேயருக்கு சொல்லிக்கிறேன். அதனால நமது நேயர்கள் நண்பர்கள் அத்தனை பேர்த்துக்கும் அட்வான்ஸாக, அதாவது முன்கூட்டியே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? திருவிழா அன்னைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.